بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين பொருள் அளபற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் துவங்குகிறேன் அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாவுக்கே ஆகும் அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனை நியாயத்தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான் இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக அது நீவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவழி அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியுமல்ல நெறித்தவறியோர் வழியுமல்ல مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا பொருள் அளபற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் துவங்குகிறேன் அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாவுக்கே ஆகும் அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனை நியாயத்தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான் இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவழி அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியுமல்ல நெறி தவறியோர் வழியுமல்ல الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين

துவங்குகிறேன் அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாவுக்கே ஆகும் அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனை நியாயத்தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான் இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக அது நீ நீயவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவழி அது ോപത്തു ആളാനോർ വഴിയുമല്ല നെറിതറിയോർ വഴിയുമല്ല ഹിറോഹ നിരോഹിമ നിർമിദ് اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் துவங்குகிறேன் அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாவுக்கே ஆகும் அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனை நியாயத்தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான் இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக അത് നീ അവ അരുൾ പുരിന്തായോ അവളി അത് ഉൽ കോപത്തി ആളാനോർ വഴിയുമല്ല നെറി തവറിയോർ വഴിയുമല്ലോ നിരോഹം അല്ല ഹിറോഹ നിരോഹം مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا பொருள் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் துவங்குகிறேன் அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாவுக்கே ஆகும் அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனை நியாயத்தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான் இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவழி அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியுமல்ல நெறி தவறியோர் வழியுமல்ல الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين அளபற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் துவங்குகிறேன் அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாவுக்கே ஆகும் அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனை நியாயத்தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான் இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவழி அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியுமல்ல நிறைத்தவறியோர் வழியுமல்ல مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا பொருள் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் துவங்குகிறேன் அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாவுக்கே ஆகும் அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனை நியாயத்தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான் இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவழி அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியுமல்ல நெறி தவறியோர் வழியுமல்ல الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين ൊരു അളവറ്റ അരുളാളനും നികരറ്റ അൻപടയോനുമാകിയ അല്ലാവിൻ തൃപ്പയരൽ துவங்குகிறேன் அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாவுக்கே ஆகும் அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனை நியாயத்தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான் இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக அது நீ நீயவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவழி அது ഉൽ കോപത്തി ആളാനോർ വഴിയുമല്ല നെറി തവറിയോർ വഴിയുമല്ലോ നിരോഹം അൽഹിറോബിൽ اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين பொருள் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன் அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாவுக்கே ஆகும் அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனை நியாயத்தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான் இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவழி அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியுமல்ல நெறி தவறியோர் வழியுமல்ல مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا பொருள் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் துவங்குகிறேன் அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாவுக்கே ஆகும் அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அவனை நியாயத்தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான் இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவழி அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியுமல்ல நெறி தவறியோர் வழியுமல்ல